இளம் தலைவரும் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சருமாகிய அண்ணன் உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிற முகமாக ஏதோ ஒரு சடங்குக்கு, ஒரு சம்பிரதாயத்திற்கு ஒரு பிறந்த நாளை கொண்டாடுகிற இயக்கம் இந்த இயக்கம் இல்லை. அதற்கு மாறாக அந்த தலைவர்களின் பெயரை, அந்த தலைவர்களுடைய பிறந்த நாளை பயன்படுத்தி மக்களுக்கு நலத்திட்ட உதவியும் இந்த கட்சியுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்பதை விளக்குகிற முகம்தான் இந்த கூட்டம். அப்படித்தான் இந்த கூட்டம் அமைந்திருக்கிறது. ஏன் இந்த பிறந்த நாளை இந்த அமைப்பு கொண்டாடுகிறது? இந்த அமைப்பிற்கு அப்படி என்ன வரலாற்று பின்புலமும் அப்படி என்ன தேவையும் இருக்கிறது? கட்சி ஆரம்பிப்பவரெல்லாம் இது மன்னராட்சி, மன்னர் வழி வழி வருகிறார்களே, இவர்கள் தான் ஆள வேண்டுமா என்கிற கோட்பாடையும் கேட்கிறார்கள். ஒரு பக்கம் திராவிட மாடல் என்றால் என்ன, அந்த மாடல் அப்படி என்னதான் செய்து கிழித்தது என்று பல பேர் கேட்கிறார்கள். இதற்கெல்லாம் எங்களுக்கு தெரிந்த அறிவில் எங்கள் இயக்கமும் எங்கள் தலைவரும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த படிப்பினையில் உங்களோடு உரையாடுவதற்கு பிறந்த நாள்களை கொண்டாடுவது ஏதோ சம்பிரதாயத்தின் சடங்கு அல்ல. திராவிட முன்னேற்ற கழகம் ஏறத்தாழ ஒரு 5 நாட்களை கொண்டாடுகிறது. வயதை ஒத்த தோழர்கள் இருக்கீங்க, வயதை மூத்த என்னுடைய அப்பாவை வயதை உடையவர்கள் இருக்கிறீங்க, என்ன சொன்னா தாத்தாவுடைய வயது உடையவர்கள் எல்லாம் மூத்த உறுப்பினர்களாக நீங்க இருக்கீங்க. இந்த மாதம் கார்த்திகை மாசம், பள்ளி கட்டும் சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மத்தைன்னு நம்முடைய சொந்தக்காரர்கள், நம்முடைய சாதிக்காரர்கள், நம்முடைய உற்றார் உறவினர் எல்லாம் தான் நம்புகிற கடவுள் ஐயப்பனை போய் எப்படியாவது தொழுது, அப்பா ஐயப்பா, ஆண்டில் ஒரு மாதம் உனக்காக முடி காணிக்கை, திருமுடி காணிக்கையை கொண்டு வந்திருக்கிறேன், அம்பையில் நான் மூழ்கி என்னுடைய பாவங்களை கழித்து உன்னை தொழப்போகிறேன், உன்னை வணங்கப் போகிறேன் என்று இந்த மாதம் நம்ம போறோம். இந்த மாதம் போறோம்ல, இந்த கூட்டத்திற்கு யாராவது எங்க வீட்டுல எங்க புள்ள, என் பேர புள்ள, என் சொந்தக்காரரு கார்த்திகைக்கு மாலை போட்டு ஐயப்பன் கோயிலுக்கு போறாருன்னு சொன்னா இருந்தா கை தூக்குங்க. சும்மா கை தூக்குங்க, நான் கூப்பிடலாம் மாட்டேன். ஆத்தா யாருமே இல்லையா, பொய் சொல்லக்கூடாது, கை தூக்கலாம், வெளிப்படையா கை தூக்குங்க. இது ஒன்றும் கூச்ச போறதுலாம் ஒன்றும் இல்லை. நான் எங்க ஊர்ல என் தம்பி போறாரு, நான் கை தூக்குறேன். இந்த அம்மா வீட்டில் இருக்கீங்க, ஒரு 10 பேர் தூக்கி இருக்கீங்க, ஒரு 30 பேர் தூக்க மறுக்கிறீங்க, பரவாயில்ல. இப்படி அப்ப கை கீழே போடுங்க. பொது வழியில நான் கேட்கிறேன், 10 பேர் கை தூக்குறீங்க. 2024ஆம் ஆண்டு மதுரவாயல் நகரம் என்கிற சென்னையுடைய புறநகரம், சென்னையுடைய இதயம். இங்க உட்கார்ந்திருக்க எல்லாருக்கும் ஒரு சாதி இருக்கு. அது ஆண்ட சாதி பெருமை பேசுற சாதியா, இல்ல நான் ஒடுக்கப்பட்ட சாதியா, பிசியில தான் சாதி இருக்குங்கிற பெருமை பேசுறதா எனக்கு தெரியல. ஆனா எல்லாருக்கும் ஒரு சாதி இருக்கு. ஒண்ணு வீட்டுக்குள்ள சாதி பெருமை இருக்கு, இல்ல ஊருக்குள்ள சாதி பெருமை இருக்கு, இல்ல பொண்ணுகள்கிட்ட சாதி பெருமை இருக்கு, கோயில்ல சாதி பெருமை இருக்கு, எல்லாருக்கும் சாதி இருக்கு. எங்க தாத்தா, அப்பா இல்ல, எங்க தாத்தா குருசாமியா இருந்தாரு. யாருக்கு? ஐயப்பன் கோயில குருசாமியா இருந்தாரு. குருசாமியா இருக்கணும் எத்தனை வருஷம் போயிருக்கணும்? 18 வருஷம் போயிருக்கணும். எங்க தாத்தானா தாத்தாக்கு வயசு இப்ப 50 60, 50 வயது 60 வயதுடைய என் தாத்தா குருசாமியா இருந்தாரு. அப்படி இருந்தா யாராவது ஒருத்த கை தூக்குங்க, திரும்பி பாருங்க, சும்மா திரும்பி பாருங்க. பப்ளிக் மீட்டிங்ல பொது வழியில கேட்கிறேன், உங்க தாத்தா குருசாமியா இருந்தாரான்னு கேட்கிறேன். இங்க மதுரவாயில்னாவே எல்லா சாதியும் இருக்கும். அது நாயுடுவா, இல்ல படையாச்சியா, இல்ல ஆதி திராவிடரா, இல்ல யாதவரா, இல்ல அது பல சாதி சொல்லிட்டே போலாம். எல்லாருக்கும் சாதி இருக்கு, எல்லாருமே இருக்கோம்ல. இந்த பொது வழியில் தான் கேட்கிறேன், யாராவது ஒரு பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், இல்ல நான் ஃபார்வர்ட் காஸ்ட்டுங்க, நான் மிக முன்னேறிய சாதிங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் நம் ஐயப்பன் கோயிலுக்கு என் தாத்தா 60 ஆண்டுகளுக்கு முன்பு குருசாமியா இருக்கிறாரா என்று கேட்டேன். உங்களிடம் ஒருவரும் கைதுக்கவில்லை. ஆனால் ஐயப்பன் கோயிலுடைய வரலாறு என்ன சொல்கிறது என்றால், எங்கள் கடவுள் எங்கள் ஐயப்பன் மனிதகுலம் தோன்றுவதற்கு முன்பே தோன்றினார். புலிப்பாலையோடு விளையாடி புலியோடு விளையாடி எங்கள் பாலகன் ஐயப்பன் எங்கள் கடவுளாக வியாபித்து நின்றார். ஸ்தல வரலாறு 500 ஆண்டு கால வரலாறு இருக்கிறது. 500 ஆண்டு கால ஸ்தல வரலாற்றில் அந்த இருக்கிற மூல சிலை தங்கத்திலானது. அந்த தங்கத்திலான சிலையை செய்து கொடுத்தவர் பெரும் மரியாதைக்குரிய இன்றைய தகவல் தொழில்நுட்பத்துறையுடைய அமைச்சர் அண்ணன் PTR Palanivel தியாகராஜனுடைய அன்பு தாத்தா, தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த, சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக இருந்த PTR Rajan என்பவர் தான் அந்த சிலையை திமுக காரர் தான் செஞ்சு கொடுத்தார். அதுதான் தங்கத்திலான சிலை இன்னும் உள்ள இருக்கு. அந்த 500 ஆண்டு கால வரலாறு கொண்ட ஐயப்பன் கோயிலுக்கு உங்க தாத்தா போயிருக்காரான்னு கேட்டேன். சாதியில நீங்க எந்த சாதியா இருந்தாலும் ஒரு சாதிக்காரரும் கையை தூக்கல. ஏன் தூக்கலைன்னா அந்த ஊர் இருக்கிற ஊர் இந்த பெரியாருக்கு சிலை திறக்க போகிறார் அல்லவா? நம்முடைய பெருந்தலைவர், நம்முடைய தலைவர், மக்களின் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் போய் வைக்கத்தில் சிலை திறக்க போகிறார் அல்லவா? அந்த ஊர் இருக்கிற ஊர் திருவாங்கூர் சமஸ்தானம் என்கிற கேரளாவிற்கு உட்பட்ட ஊர். அந்த ஊரில் ஒரு 120 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நடைமுறை இருந்தது. என்ன நடைமுறை என்றால், கோயில் வீதிகளில் வடக்கு வீதி, தெற்கு வீதி, மேற்கு வீதி, கிழக்கு வீதி என்று வீதிகள் இருக்கும். அந்த வீதியில் ஆடு நடக்கலாம், மாடு நடக்கலாம், பன்னி நடக்கலாம், குரங்கு நடக்கலாம், யானை நடக்கலாம். ஏன் பசுமாடு, பன்னி, விலங்குல எந்த விலங்கு வேணா நடக்கலாம். ஆனா கருப்பா கண்ணச்சதை தொங்க தொங்க இந்த கூட்டத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய உங்க சாதியில எந்த சாதிக்கார பயலும் அந்த தெருக்குள்ள நடக்க கூடாதுன்னு சட்டம் இருந்துச்சு. நீங்களும் நானும் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, முன்னேறிய ஒடுக்கப்பட்ட மக்கள் யாரும் கேரளாவுக்கு திருவாங்கூர் சமஸ்தானத்துல கோயில் வீதிகளை சுத்தி போனா தெரு தீட்டுப்பட்டுன்னு சட்டம் இருந்துச்சு. அப்பதான் இந்த ஊர்ல இருந்து கடவுளே இல்லைன்னு சொன்ன நம்ம ஐயா ராமசாமி எந்த ஊருக்கு போறாரு? கேரளாவுக்கு போறாரு. ஏண்டா நாயின் நரியும் நடக்கிற என் ஐயப்பன் கோயிலை சுத்தி நாயின் நரி நடக்கலாம், மனுஷ மக்கள் நாங்க நடந்தா தீட்டாடான்னு தமிழ்நாட்டிலிருந்து கிளம்பி ஒரு கிழவன் போனார். பெரியார் என்கிற கிழவன் ஏறத்தாழ 2 ஆண்டு காலம் போராடினார். 167 நாள் சிறைக்குள் இருந்தால், சிறைக்குள் இருந்து விட்டு வெளியே வந்த போது அந்த அரசாங்கம் சட்டம் போட்டது, இந்த ஈவே ராமசாமியுடைய போராட்டத்திற்கு நாங்கள் அடிபடுகிறோம், இனிமேல் இந்த ஊருக்குள் அந்த கோயிலை சுத்தி மட்டுமல்ல கோயிலுக்குள்ளே போகிற உரிமையும் ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எல்லா சாதி சனத்துக்கும் உண்டென்று சொன்னது. அப்படி சொல்லி இன்னைக்கு 100 ஆண்டு காலம் வந்துட்டோம். அந்த சட்டம் வந்த பின்புதான் இந்தியா முழுக்க சட்டம் போட்டார்கள். இனிமே சாதியின் பெயரை சொல்லி சிவன் கோயிலோ, பெருமாள் கோயிலோ, கிருஷ்ணன் கோயிலோ, இல்ல திருப்பதி கோயிலோ, வடபழனி முருகன் கோயிலோ, பாட்டன் பெரும்பாட்டன் முருகன் தான், நம் பாட்டி காளி தான், நம்முடைய கடவுள் பெருமாள் தான். எந்த கோயிலுக்கும் சாதியின் பெயரால் மனிதர்களை தடுக்க கூடாது என்று சட்டம் போட்டார்கள். அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு தெரியுமா? பெண்களுக்கு தெரியும், ஆத்தாக்களுக்கு கோபுர தரிசனம் எவ்வளவு புண்ணியம், கோடி புண்ணியம். ஏன்னா நீனு நானும் கோயிலுக்குள்ள போயிட்டா கோயில் தீட்டுப்பட்டுரும். கோபுரத்தை பார்த்துட்டு அப்பா முருகா, அப்பா சிவனு, அப்பா பெருமாள் எனக்கு வரங்குடு. அப்பதான் பெரியார் கேட்டாரு, கோபுரத்தை பார்த்தாவே கோடி புண்ணியம்னா கோயிலுக்குள்ள போனா எவ்வளவுடா புண்ணியம்னு கேட்ட அந்த கிழவன் பெரியாரின் பிறந்த நாளை இந்த இயக்கம் கொண்டாடுகிறது. இந்த இயக்கம் கொண்டாடுகிறது. இரண்டாவது பிறந்த நாள் யார் பிறந்த நாள் தெரியுமா? நான் மேடையில் சொல்கிற போது அவர்களே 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 என்று சொன்னேனே. அவர்களே அவர்களே என்றால் ஒரு காலத்தில் அரசியல் மேடை போட்டு நிலக்கிழார் பேசுகிறார், ஜமீன்தார் பேசுகிறார், மன்னர் பேசுகிறார், இதோ ஜனாப் இருக்கிற ஆற்காடு நவாப் பேசுகிறார், இந்த சாதிக்காரர் பேசுகிறார், அந்த சாதிக்காரர் பேசுகிறார் என்று ஆண்டைகள் மட்டும், பணக்காரர்கள் மட்டும், உயர்சாதிக்காரர்கள் மட்டுமே மேடைக்கு வருகிற போது இங்கு அன்பொழுக 6 அடி உயரம் கூட இல்லாத எங்கள் பேரறிஞர் அண்ணா வந்துதான் மேடைக்கு வந்து டே ராமசாமி, டே குப்புசாமி மேடைக்கு வாடா என்று சொன்னார். எந்த எங்களை பார்த்து டே ராமசாமி என்று சொன்னார். சொல்லுங்க சாமி என்று துண்டை எடுத்து கக்கத்தில் வைத்தமோ அந்த துண்டை எனக்கு பேச வருவதற்கு முன்பு என்னுடைய வயதில் மூத்த பெரியவர்கள் பொன்னாடையாக போத்தினார் தெரியுமா? எந்த துண்டை தோளில் போடக்கூடாது என்று சொன்னாயோ அந்த துண்டை மேடையில் பொன்னாடையாக போர்த்துகிறேன் என்று போர்த்தி சாமானியர்களை அரசியலுக்கு கொண்டு வந்து அண்ணன் அழைக்கிறேன் வாருங்கள், அண்ணன் அழைக்கிறேன் என்று வாருங்கள் என்று சொன்ன முன்புதான் சாமானிய விவசாய குடியில் பிறந்த என் அண்ணன் கணபதி மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினராக மாறியிருக்கிறார். சாமானிய ஏழை வீட்டில் பிறந்த ஒரு மீனவர் குடியில் பிறந்த என் அண்ணன் மா சுப்பிரமணியன் என்கிற மாசில்லா மனசுக்கு சொந்தக்காரர் மாண்புமிகு அமைச்சராக மாறியிருக்கிறார். மாண்புமிகு என்கிற பட்டம் எங்களுக்கு வருவதற்கு பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை வந்தார். அவர்களுடைய பிறந்த நாளை இந்த இயக்கம் கொண்டாடுகிறது. மூன்றாவது பிறந்த நாள் எந்த பிறந்த நாள் தெரியுமா? முத்தமிழர்கள் கலைஞர் என்கிற அந்த அன்பு மகன் மூன்றாவது பிறந்த நாளை ஒரு நாளை கொண்டாடினார். அதுதான் இயக்கத்தின் முப்பெரும் விழா. எந்த தந்தை பெரியார் செப்டம்பர் 17 பிறந்தாரோ அந்த நாளில் தான் இந்தியாவில் முதல் முதலாக ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் அதிகாரத்துக்கு வருவதற்காக எங்களை வீழ்த்தவே முடியாது என்று கங்கணம் கொட்டியவர்கள் எல்லாம் போய் வீதியில் உட்காரு, போய் ஓரத்தில் உட்காரு என்று சொல்லி என் அன்பு தம்பிகளே வாருங்கள் என்று அழைத்து கருப்பு சிவப்புங்கிற அந்த கொடியை திராவிட இனத்தின் அடையாளமாக, தமிழ் மொழியுடைய அடையாளமாக, எங்களுக்கு இருள் சூழ்ந்திருக்கிறது, இருளுக்குள் புரட்சி வருகிறது என்று சிவப்பு நிறத்தை கொண்டு வந்து கருப்பு சிவப்பு நிறத்தை உயர்த்தி பிடிக்கிற கழகத்தின் கொள்கை கொடியை உயர்த்தி பிடித்து சென்னை ராபின்சன் பூங்காவில் கொட்டுகிற மலையில் 1949ஆம் ஆண்டு திமுக என்கிற கட்சி தொடங்கப்பட்ட முப்பெரும் விழாவை இந்த இயக்கம் கொண்டாடுகிறது. இந்த 3 நாட்களோடு முத்தமிழங்க கலைஞரின் பிறந்த நாளை கொண்டாடுகிறது. அந்த கலைஞர் இல்லை என்றால் இப்போதும் சொல்லுகிறோம், ஊருக்கு ஒரு வீதி வீசையை முறுக்கிட்டு சாதி பெருமை மட்டும்தான் நம்ம பேசியிருப்போம், என் மொழி பெருமை பேசியிருக்க மாட்டோம். ஏன் பேசியிருக்க மாட்டோம்? ஒரு காலத்துல மேடை ஆரம்பிச்சான்னா சாட்சாத் என்ன சொல்லியிருக்கா தெரியுமா, ராமர் என்ன சொல்லியிருக்கா தெரியுமா, விவேகானந்த சுவாமிகள் என்ன சொன்னார் தெரியுமா, அங்கே என்னென்ன சொன்னாங்க தெரியுமான்னு எல்லாம் உயர் சாதி இலக்கியங்களை மேடையில் வைத்த போது எம்முடைய முத்தமிழர் கலைஞர் என்கிற பெருமகன் வந்த பின்புதான் மேடைகளில் எம் பெரும்பாட்டன் வள்ளுவன் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்னவன் யார் தெரியுமா, இதோ சாதிகளில் வேற்றுமை இல்லை என்று சொன்னது யார் தெரியுமா, அன்னை தமிழ் என்று எந்த தமிழை கொண்டாடுகிறோம் தெரியுமா என்று தமிழை பெற்றெடுத்த தமிழுக்கான அகர தமிழுக்கான உயரமாக பார்க்கிற பெரும்பாட்டன் வள்ளுவனுடைய இரண்டாம் தாயாக பார்க்கிற கலைஞரின் பிறந்த நாளை இந்த அமைப்பு கொண்டாடுகிறது. ஐந்தாவது நாளாக ஒரு நாளை கொண்டாடுகிறது. எந்த நாள் தெரியுமா? நாடு விடுதலை அடைந்த போது பெரும் மரியாதைக்குரிய மூத்த IAS அதிகாரி இருக்கிற பாலச்சந்தர் எழுதுகிறார்கள், நான் நேர்முக தேர்வுக்கு போயிருந்தேன். 7 மாநிலங்களில் பட்டியலை போட்டார்கள். ஒரு இடத்தில் பன்னி மேய்ந்து கொண்டிருந்தது. ஒட்டிய வயிறோடு கருப்பு நிறத்தோடு 2 குழந்தைகள் பசிக்காக உறங்கி இருந்தது. பக்கத்திலே பல மரங்கள் காய்ந்திருந்தது. இதை காட்டி எந்த மாநிலம் என்று கேட்டார்கள். வந்தவர்கள் எல்லாம் இது ஒரிசா ஒரிசா என்று சொன்னார்கள். ஆனால் அதற்கான விடை ஒரிசா இல்லை. அதற்கான விடை 1952 தமிழ்நாடு என்கிற மாநிலம், சென்னை மாகாணம். ஏனென்றால் இந்தியா சுதந்திரம் அடைந்த போது வறுமை பிடியில் அதிகமாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. இந்தியா சுதந்திரம் அடைந்த போது இங்கே வசவாளர்கள் பல பேர் தமிழ்நாட்டை வஞ்சித்த போது வளர்கிற மாநில பட்டியலோடு நம்மளில் இல்லை. நம்முடைய 8 நதிகள் ஓடவில்லை. நம்முடைய 8 நதிகள் ஓடவில்லை. 9 பிரதமரை கொடுக்கிற மக்கள் தொகை கொண்ட ஊர் அல்ல. அதற்கு மாறாக நீச பாசை என்று நம் தாய்மொழி தமிழை இவர்கள் தூத்தி தூத்தி தமிழர்கள் என்றால் அழுக்கானவர்கள், கருப்பானவர்கள், கீழே திருப்பதிக்கு கீழே போனால் கண்ணச்சதை தொங்க தொங்க கருப்பு பிண்டங்கள் என்று நம்மை பார்த்து ஏசிய போது தமிழ்நாடுங்கிற அந்த மண்ணுக்குள் இந்தியை திணிக்க வந்த போது இந்த ஊரில் இருந்த எங்களுடைய பெரும்பாட்டன் புரட்சி கவி பாரதிதாசன் தான் திறந்தோறும் சொன்னான், இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரை, தமிழுக்கு தீமை வந்த பின்னும் இந்த தேகம் ஒரு லாபம் உண்டு, விந்தை மொழி எங்கள் மொழி என்போம், அதை வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம், இந்திக்கு சளி தந்திடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்த்திடுவோம், எப்பக்கம் வந்து புகுதோடும் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், அற்பம் அன்பம் இந்திதனை அழித்தொழிவும் ஆதிக்கந்தனை, மாங்கோயில் கூவிடும் பூஞ்சோலை எம்மை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை, ஏங்க விடும் தமிழ் தாய்தனை உயிர் உடலை விட்டு நீங்க வர என்று சொல்லி இந்தி என்கிற அரக்கியை இந்த நாட்டுக்குள் விடாமல் நாங்கள் பாதுகாத்தோம். எல்லோரும் சொன்னார்கள் இந்தி படிக்காதால் நாடு கெட்டு போய்விட்டது என்று. நான் மேடைக்கு வருவதற்கு முன்பு ஒரு மணி நேரத்துக்கு முன்பு தான் தமிழ்நாடுடைய கணக்காயர் இந்தியாவின் மாநிலங்கள் பட்டியலை வாசித்துக் கொண்டிருக்கிறார். இந்தியாவில் வளர்ந்த மாநிலங்கள் இரண்டு பட்டியலை வாசித்துக் கொண்டிருக்கிறார். எந்த இந்தி படித்த உத்தரப்பிரதேசம் வளர்ந்த மாநில பட்டியல் எத்தனாவது இடம் தெரியுமா? 27வது இடம். இந்தி படித்த பீகார் வளர்ந்த மாநில பட்டியல் எத்தனாவது இடம் தெரியுமா? 26வது இடம். இந்தி தெரியாது போடான் என்று எங்களுடைய இளந்தலைவர் அண்ணன் உதயண்ணா அவர்கள் அந்த பிரச்சாரத்தில் இந்தி படிக்காத தமிழ்நாடு எத்தனாவது இடம் தெரியுமா? வளர்ந்த மாநிலத்தில் 2ஆம் இடம். 2ஆம் இடம். மருத்துவத்துறையில் இந்தி படிக்காத பீகார் 26, இந்தி படித்த பீகார் 26வது இடம். இந்தி படித்த அதே உத்தரப்பிரதேசம் 23வது இடம். இந்தி படிக்காத தமிழ்நாடு மருத்துவத்தில் 2ஆம் இடம். இன்று பட்டியல் வந்திருக்கிறது. தனிநபர் வருமானத்தில் மராட்டிய அரசு கடுத்து தமிழ்நாடு என்கிற மாநிலம் இன்று பட்டியல் வந்திருக்கிறது. தனி நபர் வருமானத்தில் 2ஆம் இடத்தில் நாம் வந்திருக்கிறோம். காரணம், இந்த இயக்கம் எம் மொழிக்காக உயிர் நீத்த தீரர்களை முன்னிறுத்தி, எம் மொழிக்காக உயிர் நீத்த அந்த தீரர்களுடைய நெஞ்சோடு இருமொழி கொள்கை என்ற தமிழையும் ஆங்கிலத்தையும் பேணி காத்து அந்த மொழிப்போர் ஈகியர்களை கொண்டாடுகிற ஜனவரி 25 இந்த இயக்கம் கொண்டாடுகிறது. அதோடு உங்களுடைய மக்களின் முதல்வராக மகளிர்களின் மாண்பை காத்தவர் முதலமைச்சர் நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை பிறந்த நாளை கொண்டாடுகிறார். பெண்கள் பல பேர் இருக்கீங்க. நான் போற இடம் முழுக்க சொல்வது உண்டுதான்.
இங்கே மகளிருக்கான அரசு, மகளிருக்கான அரசு என்று எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் சொன்னார் அல்லவா? நாங்களும் சொல்கிறோம் அல்லவா? ஏன் தெரியுமா? ஒரு ஆத்தா பேசும்போது எந்திரிச்சு போச்சு. ஏன்னா அதுக்கு தேவை இருக்கு. 9 மணிக்கு வேலைக்கு போன வீட்டுக்காரு வீட்டுக்கு வந்துடுவார். இல்லை வேலைக்கு போன பிள்ளை வீட்டுக்கு வந்துடும். இட்லியோ தோசையோ சாம்பாரோ சுட்டு கொடுக்கணும். இல்லை மதிய வச்ச அந்த கஞ்சியை ஊற்றி கொடுக்கணும். இந்த மேடையில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் உட்பட, அண்ணன் வீரமணி உட்பட, இருக்கக்கூடிய பெரியவர்கள் உட்பட, கீழே உட்கார்ந்திருக்க எந்த ஆண்களுக்கும் வீட்டில் இரவு உணவு என்னன்னு தெரியாது. ஒருவேளை நீங்கள் சுகர் பேஷண்டாக இருந்தால் சப்பாத்தி மட்டும் கன்ஃபார்ம், அது மட்டும் தெரியும். இல்லை யாருக்காவது தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? ஆனால் உட்கார்ந்திருக்க பெண்களுக்கு யாருக்காவது இரவு உணவு என்னன்னு தெரியாம இருக்குமா? என்னன்னு தெரியாம இருக்குமா? ஏனென்றால் பெண்களுடைய உழைப்பு என்பது இந்த சமூகத்தில் அங்கீகரிக்கப்படாமல் இருந்தது. இந்த மகளிருக்கான 1000 ரூபாய் 1000 ரூபாய்ன்னு சொல்றோமே, இங்கே பெண்கள் பல பேருக்கு வந்துருச்சான்னு எனக்கு தெரியாது. பல பேருக்கு கோரிக்கை இருக்கும். ஆனா அந்த 1000 ரூபாயில உங்க வாழ்க்கையே மாறிடுச்சா? உறுதியா மாறின்னு சொல்ல மாட்டேன். நாங்க 1000 ரூபாயில கோட்டை கட்டிட்டோங்க, 1000 ரூபாயில நாங்க சிறுவாடு சேர்த்துட்டோங்க அப்படின்னா உறுதியா இல்லை. அதுல எங்களுக்கு மாற்று கருத்து இருக்கு. 1000 ரூபாய் ஒரு உங்களுடைய பொருளாதார மாற்றத்தை கொடுத்து விடாது. ஆனால் 1000 ரூபாய் ஒரு சமூக மாற்றத்தை கொடுத்திருக்கிறது. என்ன சமூக மாற்றம் தெரியுமா? என் அக்காவிடம் போய் உங்க வீட்டுக்காரர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, எங்க அக்கா எங்க வீட்டுக்காரர் புரோட்டா கடையில வேலை பார்க்குறாருங்க. உங்க தம்பிங்க அவரு ஹோட்டல்ல வேலை பார்க்குறாருங்க. அவருங்க அவங்க உங்க சொந்தக்காரங்க பஸ்ல கண்டக்டரா இருக்காருங்க. இன்னும் உங்க தம்பிங்க அவர் டிரைவரா இருக்காருங்க. நீ என்ன அக்கா பண்றேன்னு கேட்டா, நான் சும்மா தானே இருக்கேன், சும்மா தானே இருக்கேன். உண்மையிலே சும்மா இருந்தார்களா பெண்கள்? உண்மையிலேயே சும்மா இருக்கிறார்களா? ஏதோ மதுரை வாயிலும் இந்த இங்க இருக்க வெள்ளிவாக்கத்தில் வளசரவாக்கத்தில் பிறந்து இங்கு வாழ்கிற ஏதோ ஊரிலிருந்து எப்படியாவது சென்னை போனால் பிழைத்துக் கொள்ளலாம், சாதி பார்க்காது, மதம் பார்க்காது, அழுக்கு பார்க்காது, தீட்டு பார்க்காது, இந்த ஊருக்குள் வந்து பிழைத்து கொள்ளலாம்னு சென்னையை நம்பி வந்திருக்கிற என் அம்மாக்கள் உண்மையிலேயே சும்மா இருக்கிறீர்களா? 4 மணிக்கு எழுந்திரித்து அண்ணாச்சி கடையில் போய் ஒரு பால் பாக்கெட்டை வாங்கிட்டு அப்புறம் வந்து வீடை கூட்டி வீடை மொழுகி ராத்திரி சாப்பிட்ட தட்டை எச்சி தட்டையெல்லாம் கழுவி முடிச்சுட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி காப்பியை வச்சு வீட்டுக்காரையோ புள்ளையோ எழுப்பிட்டு காப்பி தண்ணியை கொடுத்துட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு எல்லாரும் எழுப்பிட்டு காலையில சாப்பாட்டுக்கு கத்திரிக்காயோ வெண்டைக்காயோ முருங்கைக்காயோ போய் கடை வீதியில போய் 1 ரூபா 50 காசுக்கு ஓரியாடி குறைச்சு கொண்டாந்து அந்த காலை டிப்பனை வச்சு பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு வீட்டிலிருந்து வேலைக்காரரை வீட்டுக்காரரை வேலைக்கு அனுப்பிட்டு தான் குறவயிரா சாப்பிட்டுட்டு ஏதோ வீட்டுக்கு போய் 10 பாத்திரத்தை தேய்ச்சிட்டு கடையில் 100 ரூபாயோ 200 ரூபாயோ வேலை பார்த்துட்டு இதோ கிராமப்புறத்தில் பிறந்த ஆத்தாவாக இருந்தால் காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு ஆடு மாடை குளிப்பாட்டிட்டு ஆடு மாடில் பால் பீச்சிட்டு ஆட்டுக்கு மாட்டுக்கு இறைய வச்சுட்டு வயலுக்கு போய் புல்லறுத்து கொண்டாந்து கொண்டு மாட்டுக்கு போட்டுட்டு தானும் மனுஷ மக்களோடு மாட்டையும் வளர்த்துட்டு பிள்ளைகளையும் வளர்த்துட்டு மதியம் கொஞ்சம் மதிய சாப்பாடை ரெடி பண்ணிட்டு எல்லாம் சாப்பிட்டுருச்சுங்களான்னு பார்த்துட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு 2 மணி நேரம் தூங்கிட்டு திருப்பி 3 மணிக்கு எந்திரிச்சு போய் அதே வேலையை பார்த்துட்டு சாயங்கால சாப்பாட்டுக்கு ராத்திரி சாப்பாட்டுக்கு உழைச்சிட்டு அப்பன் வயலுக்கு போனா அம்மானும் வயலுக்கு போவா, அப்பன் ஆடு மேய்க்க போனா அம்மாளும் ஆடு மாடு மேய்க்க போவா, அப்பன் கட்டடம் கட்டினா அம்மா உட்காந்து பக்கத்தில் கட்டடத்துக்கு தண்ணி ஊற்றுவா, அப்பன் ஏறு உழுதா அம்மா நாத்து நடுவா. ஆம்பளை பார்க்கிற எல்லா வேலையை என் தாய்மார்கள் பார்த்தார்கள். ஆனா இந்த சமூகம் அவர்களுக்கு பிட்ட பெயர் தெரியுமா? சும்மாதானே இருக்கா.
என்று ஏளனப்படுத்திய போது இந்தியாவில் ஒரே ஒரு தலைவன் தான் சொன்னான், யாரடா பெண்கள் என்றால் சும்மா இருப்பது? என் மங்கை என்பவள், என் அம்மா என்பவள், தங்கை என்பவள், என் பிள்ளை சும்மா இருக்கவில்லை, அவள் உழைப்பை நான் அங்கீகரிக்கிறேன் என்று இந்தியாவில் முதல் முறையாக ஒரு முதலமைச்சர் சொன்னார். அவர்தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உங்க அன்பு முதலமைச்சர். அவர்தான் அதற்கு பெயர் மகளிர் உரிமை தொகை என்று வைத்தார். திராவிட மாடல் என்ன செய்து கிழித்தது என்று கேட்டார்கள். எந்த உரிமை தொகையை இவர்கள் கொச்சைப்படுத்தினார்களோ, எந்த உரிமை தொகையை இலவசம் என்று சொன்னார்களோ, இன்று பாஜக அத்தனை மாநிலத்திலும் நான் 1000 ரூபா பத்தாதுங்க 2000 ரூபா கொடுங்க, 1000 ரூபா பத்தாதுங்க 2500 ரூபா கொடுங்க, 1000 ரூபா பத்தாதுங்க 5000 ரூபா கொடுங்கன்னு தமிழ்நாடுடைய அந்த உரிமை தொகையை இந்தியா முழுக்க வியாபித்திருக்கிறார்கள் என்றால் ஒரு திட்டத்தை மக்கள் நல அரசை கொடுக்குகிற ஒரு அரசாக இந்த அரசு இருக்கிறது. அந்த மக்கள் நலனை கொண்டாடுகிற அரசாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் அரசாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பாலினத்தில் ஆண்களை விட கீழானவர் என்று இவர்கள் பரப்பி பரப்பி வைத்திருக்கிறார். பெண்ணை கண்ணகியை வணங்குவான், லட்சுமியை வணங்குவான், பார்வதியை வணங்குவான், காளியை வணங்குவான், இல்ல மாரியாத்தா இல்லாட்டா மேரியாத்தா வணங்குவான். ஆனாலும் பெண்கள் என்றால் இல்லை, அவர்கள் தீட்டுக்கானவர்கள், அவர்கள் தீட்டுப்பற்றன், பெண்கள் காரியம் போனா வழங்காது என்கிற அந்த சமூக பழக்க வழக்கத்தை உடைத்து இது மகளிருக்கான அரசு, மாண்புமிகு அரசு என்று உங்கள் முதலமைச்சர் மாற்றியிருக்கிறார். அந்த முதலமைச்சருடைய ஆட்சியுடைய சாட்சியாகத்தான் இன்று இந்தியாவில் வளர்ந்த மாநிலங்களில் தமிழ்நாடும் வளர்ந்த மாநிலம். தமிழ்நாடு எப்படி வந்திருக்கு? வருவாயை கூட்டி வருவாய் பற்றாக்குறையை அதிகப்படுத்திய பற்றாக்குறையை இல்லாத மாநில பட்டியலில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது. இன்னைக்கு பாதுகாப்பான மாநிலம். இத்தனை பேர் இருக்கீங்களே, யாருக்காவது ஒருத்தருக்கு, யாருக்காவது ஒருத்தர், அவனுக்கு அமெரிக்க கனவு இருக்கு, நமக்கு இங்கிலாந்து கனவு இருக்கு, ஏன் சிங்கப்பூர் கனவு இருக்கு, மலேசியா கனவு இருக்கு. சென்னையில் வேலை பார்க்கலையா, சரி வெளிநாடு போலான்னு. இங்க இருக்க யாருக்காவது பொது வெளியில் எத்தனை பேர் இருக்கீங்களே, எங்களுக்கு உத்தரப்பிரதேச கனவு இருக்கு, பீகார் கனவு இருக்குன்னு ஒருத்தருக்காக சொல்லுங்க. என் பிள்ளை எப்படியாவது வெம்பாடுபட்டு படிக்க வச்சு பீகாருக்கு அனுப்பிடுவாங்க, இல்ல படிக்க வச்சு எப்படியாவது உத்தரப்பிரதேசத்துக்கு அனுப்பிடுவாங்கன்னு யாருக்கா ஆசை இருக்கா? ஆனா அந்த இந்தி படித்த உத்தரப்பிரதேசத்துல பீகார்ல இருந்து எந்த ஊருக்கு வந்துட்டான்? என் ஊர் ராமநாதபுரம், தண்ணி இல்லாத காடும்பான். 11 மணிக்கு பேல்பூரி விற்கிறதுக்கு, வேகாத வெயில சொற்று விற்கிறதுக்கு, குல்ஃபி ஐஸ் விற்கிறதுக்கு என் சகோதரன் தான். என்னோட வெள்ளையா இருக்கான், என்னோட அழகா இருக்கான். ஏன் அக்கா குஷ்புவை விட, ஹச்ராஜாவை விட, செல்வி ஜெயலலிதா விட நல்லா ஹிந்தி பேசுறான். ஹிந்தி பண்டித்து தான் என் ஊருக்கு பிழைக்க வந்துட்டான். அப்படி என்றால் இந்த ஊர் சமூக பாதுகாப்பை கொடுத்திருக்கிறது, எல்லோருக்கும் சமம் என்று சொல்லியிருக்கிறது. நாங்கள் பார்ப்பனியத்தை எதிர்த்தோம். பார்ப்பனியம் சாதி ஆதிக்கத்தில் நான் மேலானவன், நீ நீசவாச பேசுகிறவன், நான் தான் உயர்ந்தானவன், நான் மனித குலத்தில் நான் தான் பெரியவன் என்று பார்ப்பனியம் சொன்னபோது, இல்லை இல்லை, நாம் எல்லாம் சமமானவர்கள், நாம் எல்லாம் சக மனிதவர்கள், உன்னை விட நான் மேலானவன் இல்லை, என்னை விட நீ கீழானவன் இல்லை, என்னை விட நீ கீழானவன் இல்லை, பிறப்பின் அடிப்படையில் அனைவரும் சமம், மனித மாண்பு முக்கியம் என்று பார்ப்பனியத்தை எதிர்த்தோம். ஏதாவது ஒரு தெருவில் பார்ப்பனர்களை நாங்கள் அடித்ததாக வரலாறு இருக்கிறதா? நாங்கள் சொன்னது எல்லோரும் சமம் என்று சொன்னோம். இந்தி மொழி எதிர்த்தோம். ஏன் எதிர்த்தோம்? இந்தியாவுடைய இத்தனை மொழிகள் இருக்கிற போது இந்தியாவில் எண்ணிலடங்காத மொழி இருக்கிறது. காஷ்மீர் எங்கள் மாநிலத்தில் காஷ்மீரி பேசப்படுகிறது.
பஞ்சாப் என்ற மாநிலத்தில் பஞ்சாபி பேசப்படுகிறது. ஹிமாச்சல பிரதேசம் என்ற மாநிலத்தில் ஹிம் பேசப்படுகிறது. மிசோரம் என்ற மாநிலத்தில் மிசோமி என்ற மொழி பேசப்படுகிறது. அசாம் என்ற மாநிலத்தில் அசாமி பேசப்படுகிறது. அருணாச்சல பிரதேசத்தில் அசாமியும் அங்க இருக்கிற பூர்வ மொழியான தூக்குங்கிற மொழி பேசப்படுகிறது. நாகாலாந்து மாநிலத்தில் நாகா பேசப்படுகிறது. திரிபுரா மாநிலத்தில் திரிபுரி பேசப்படுகிறது. இங்க இருக்கிற மேற்குவங்கத்தில் வங்கம் பேசப்படுகிறது. இங்க இருக்க பீகாரிலும் உத்தரப்பிரதேசத்திலும் மைதிலியும் சாந்திலியும் பேசப்பட்டது. குஜராத்தில் குஜராத் மாநிலத்தில் குஜராத்தி பேசப்படுகிறது. ராஜஸ்தான் மாநிலத்தில் ராஜஸ்தானி பேசப்படுகிறது. ஒரிசா மாநிலத்தில் ஒரியா பேசப்படுகிறது. ஆந்திராவில் தெலுங்கானாவில் தெலுங்கு பேசப்படுகிறது. மகாராஷ்டிரத்தில் மராட்டி பேசப்படுகிறது. மத்திய பிரதேசத்தில் ஒளிந்து போன சாந்திலி பேசப்பட்டது. கர்நாடகத்தில் என்னுடைய சகோதரன் கன்னடம் பேசுகிறான், துளு பேசுகிறான், குடகு பேசுகிறான். இங்கிருக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவில் மலையாளம் பேசுகிறான். தமிழ்நாட்டில் செம்மொழியான தமிழ் நாங்கள் பேசுகிறோம். இந்தியாவில் இத்தனை மொழி இருந்த போதும் ஹிந்தி என்கிற ஒரு மொழியை மட்டும் தெரித்த போதுதான் நாங்கள் இந்தி தெரியாது போடான்னு சொன்னோம். ஆனால் என் தெருவுக்குள் வந்த வயிற்று பழப்பிற்காக ஏதோ வியாபாரம் செய்கிற இந்திக்காரரை என்றாவது அடித்தோமா? அதற்கு மாறாக இன்னும் சொல்ல போனால் அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் மாதிரி ஆட்கள்லாம் நாங்கள் சேர்ந்து தான் ஹிந்தி படிக்கிறோம். ஏக் தோசை நம்ம தான் சொல்றோம், ஏக் ரூபி நம்ம தான் சொல்றோம். ஏன்னா அவன் பாதிக்கப்படக்கூடாது, பாவம் வெளியூர்லேருந்து வந்திருக்கான், அவன் பொழப்ப மண்ணாளி போடுற. அவர் இறக்க கொண்டவர்கள். அந்த சமூக சமுதாயத்தை கட்டி அமைத்த திமுக என்கிற இந்த கட்சி தான், திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சி தான் வளர்ந்த சமூகத்திற்கான வளர்ச்சியாய் இப்போது வந்திருக்கிறது. இதை பார்த்து சொல்கிறார்கள், மன்னர் வழி வந்திருக்கிறார்கள், வாரிசு வந்திருக்கிறார்கள். எந்த மன்னர்கள் தெரியுமா? ஒரு வரலாற்றை வைத்துக் கொள்வோமா? ராஜராஜ சோழனும் அவருடைய அன்பு மகன் ராஜேந்திர சோழனும் கரிகார் பெருவளத்தான் என்று வரலாற்றிலாக ஏறத்தாழ ஒரு 800 சோழ மன்னர்கள் ஆண்ட ஊர் இந்த ஊர். ஏறத்தாழ சேர மன்னர்கள் மட்டுமே 200க்கு மேற்பட்டவர்கள் ஆண்ட ஊர் இந்த ஊர். பாண்டிய மன்னர்கள் பாண்டிய நெடுஞ்செழியன் தொடங்கி எத்தனையோ எண்ணிலடங்காத பாண்டியர்கள், பல்லவர்கள் சென்னைக்கு கீழே வந்து பல்லவர்கள் என்று பல பேர் வாழ்ந்தார்கள். பாளையக்காரர்கள் இருந்தார்கள், குறுநில மன்னர்கள் இருந்தார்கள், அதிகமான ஓரியும் பாரியும் இருந்தார்கள். மன்னர்கள் வரலாறு மட்டுமே தமிழ்நாட்டில் எண்ணி பார்த்தால் விரல் வெட்டி எண்ணினால் சாதிக்கு 100 பேர் வைத்துக் கொண்டால் கூட 5000 மன்னர்கள் இருக்கிறார்கள். அந்த 5000 மன்னர்கள் வாரிசும் இன்னும் இருக்கிறது. ஊருக்குள்ளே பரிவட்டம் கட்டுவதும், ஊருக்குள்ளே மானியம் போடுவதும், ஊருக்குள்ளே பேஸ்புக் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல நாங்கெல்லாம் மன்னர் பரம்பரைன்னு பேசுறது பல பேர் இருக்கான். அப்படி பல பேரும் தேர்தலில் போட்டிட்டான். யாரும் தேர்தலில் போட்டியிடாம இல்லை, பல பேரும் போட்டிட்டான். ஆனால் அந்த பல பேரும் பல்வேறு காலங்களில் திமுக என்கிற இந்த ஜனநாயக கட்சியால் தோற்கடிக்கப்பட்டார்கள். எப்படி தோற்கடிக்கப்பட்டார் தெரியுமா? எனது ஊர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பாஸ்கர பெருமரியாதைக்குரிய சேதுபதியுடைய வாரிசாக இருந்த மன்னர்கள் 2 முறை வென்றார்கள். எப்படி? எதிர்த்து போட்டு யாரும் டெபாசிட் வாங்கிவிட மட்டுமல்ல, எதிர்த்திருப்பதற்கு ஆளே இல்லாமல் சோலோவாக தன்னிச்சையாக வென்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போது ராமநாதபுரம் மன்னரை எதிர்த்து சாதாரண தாத்தன் தங்கப்பனை பெருமரியாதைக்குரிய பேரறிஞர் அண்ணா நிறுத்தினார். தங்கப்பன் சாமானியன், தங்கப்பன் மக்களுக்கானவர்கள். ஆனால் மன்னர் என்றார். மன்னர் எப்போதும் மன்னர் என்று நினைத்துக் கொண்டு மக்களிடமே ஓட்டு கேட்க மாட்டார். கையெடுத்து கும்பிட்டு அவருக்கு வந்து என்ன ஆயிரும், நான் கும்பிடுவதா என்று ஆகிவிடும். கையெடுத்து கும்பிட வைக்கப்பட்டார். வீட்டுக்கு என்றால் இப்போ எப்படி ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்று நடிகர் விஜய் போன்றவர்களெல்லாம் நலத்திட்ட உதவி வாங்கல் வீட்டுக்கு வருகிறார் என்றாரவா?
நாம் என்றால் நலத்திட்டம் என்றால் அண்ணன் வீரமணி, அண்ணன் கணபதி என்ன செய்வார்கள்? வீடு தேடி போய் அம்மா அப்பா நான் இருக்கிறேன், உன் துக்கத்தில் உன் இளவில் உன்னுடைய உள்ள எல்லா கஷ்டத்திலும் நான் இருக்கிறேன் என்று கைகுலுக்கி கட்டி அணைத்து அண்ணன் தம்பியாய் நான் இருக்கிறேன் என்று தெரு தெருவாய் ஓடோடி போய் நலத்திட்டம் கொடுப்பது ஒரு கட்சி. ஆனால் நான் பெரியாள், என் வீட்டுக்கு வா, உனக்கு 300 ரூபாய்க்கு அரிசி தரேன் என்பது எஜமானிய மனநிலை, போயஸ் கார்டன் மனநிலை. வீட்டுக்கு வாருங்கள் என்று சொல்கிற அந்த மன்னர் பரம்பரையில் அந்த தேர்தலில் அந்த மன்னர் என்றார். ஆனால் எங்கள் அண்ணன் எங்கள் ஐயா தங்கப்பன் வீதி வீதியாக போனார். நான் மக்கள் சேவகன், உங்களுக்கு சேவகம் செய்வேன், எனக்கு வாக்களிங்க என்று கேட்டார். நான் அண்ணாவின் தம்பியாக இருக்கிறேன், எனக்கு வாக்களிங்க என்று சொன்னார். ஆனால் மன்னர் சொன்னார், நான் மன்னர் பரம்பரை, எனக்கு பெரிய பெரிய நிலம் உண்டு, என்னை பார்த்தால் நீங்கள் கும்பிடுவீர்கள், சாமி போல் இருப்பேன் என்று சொன்னார். தேர்தல் முடிந்தது. ராமநாதபுரத்து மண்ணுக்காரன் வாக்களித்தான். என்ன வாக்களித்தான் தெரியுமா? மன்னர் டெபாசிட் வாங்காமல் தோற்று போனார். சாமானியன் தங்கப்பன் வென்றார். இன்னைக்கும் மன்னர் வாரிசுகள் இருக்கிறார்கள். அந்த மன்னர் வாரிசுகள் மன்னர்களாகவே இருக்கிறார்கள். நாங்கள் மன்னர்கள், நாங்கள் உயர்சாதிக்காரர்கள், நாங்கள் ஆண்டைகள், நாங்கள் நிலக்கிழார்கள் என்றிருந்தார்கள். ஆனால் சாமானிய வீட்டு பிள்ளையாக எங்கள் அண்ணன் உதயண்ணா, நான் கலைஞரின் பேரனாக இருக்கலாம், நான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய அன்பு மகனாக இருக்கலாம், ஆனால் மக்கள் சேவகனாக எந்த நேரத்திலும் நிற்பேன் என்று நான் மன்னர் இல்லை, எல்லோரும் எல்லா மக்களையும் மன்னராக பார்க்கிற மனநிலையில் திராவிட இயக்கம் இருப்பதால் தான் எங்கள் தலைவரை கொண்டாடுகிறது. அந்த தொடர்ச்சியாகத்தான் திராவிட இயக்கம் பல்வேறு பிறந்த நாளை கொண்டாடினாலும் சமூக சீர்திருத்தத்தில் இந்த கட்சி ஒரு ஐடியாலஜிக்கல் பார்ட்டியாக இந்தியாவிலேயே எத்தனையோ கட்சிகள் ஜனநாயகம் எப்படி யாருன்னா கட்சி ஆரம்பிக்கலாம், அவர்கள் விருப்பம், அது ஜனநாயக உரிமை, யார் வேண்டுமானாலும் கட்சி ஆரம்பிப்பது ஜனநாயக உரிமை. ஆனால் அவர்கள் மக்களுக்கானவர்களாக இருந்தார்களா? அவருடைய சமூக நீதி கொள்கை என்னவாக இருந்தது? எல்லாம் சொல்லுவான், சாதி சான்றிதழ் வந்தனாலாங்க சாதி வந்துருச்சும்பான். டே, என் தாத்தா ஸ்கூலுக்கே போகலை, அவர்கிட்ட சாதி சான்றிதழ் இல்லை. ஆனால் தாத்தாவை போய் கேட்டீங்கன்னா விசியை முறுக்கிட்டு இந்த சாதின்னு சொல்லுவார். ஆனால் என் பிள்ளை சாதி சான்றிதழ் வாங்கிட்டு இந்த ஓசியா பிசியா இல்லை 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 எஸ்சியா எஸ்டியான்னு ஒரு சாதி சான்றிதழ் வாங்கிட்டு உள்ளே போகிறான். சாதி வேணாப்பாங்கிறான். என்றால் எந்த சாதியை வைத்து நீ அடக்கினாயோ, எந்த சாதியை வைத்து என்னை பழித்தாயோ, எந்த சாதியை வைத்து என்னை கீழானவன் சொன்னாயோ, அந்த சாதியை வைத்துக் கொண்டு ஒரு ரிசர்வேஷன் என்கிற சமூக நீதி கோட்பாட்டை இந்தியாவில் கற்றுக் கொடுத்த இயக்கம் திமுகங்கிற இயக்கம், திராவிட இயக்கங்கள், தந்தை பெரியார் என்கிற பெருங்கிழவன், அந்த விதைதான் இந்த இந்தியா முழுக்க வியாபித்திருக்கிறது. நாங்கள் சில இலக்குகளை வைத்தோம். அந்த இலக்கு சமூக நீதி சார்ந்த ஜனநாயக கொள்கை, மானுட விடுதலை, மகத்தான விடுதலை, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் விடுதலை, மானுட குலத்தில் மனிதர்களில் ஆண் பெண் என்ற தீண்டாமை கூடாது, ஏற்றத்தாழ்வு இன்னும் உண்டு. கேட்டா சொல்றான், இங்க இன்னைக்கு நானுங்க பிரச்சனை இன்னும் இருக்கும். 2000 ஆண்டு கால அழுக்கு, 2000 ஆண்டு கால சாதி அழுக்கு, 2000 ஆண்டு கால பிற்போக்குத்தனம். அந்த 2000 ஆண்டு கால பிற்போக்குத்தனத்தில் வெறும் 150 ஆண்டு கால திராவிட இயக்கமும் ஒரு 70 ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழகமும், 70 ஆண்டு காலத்தில் எத்தனையோ மன்னர்கள் வாழ்ந்த காலத்தில் கூட தமிழ் பெருமை யாரும் பேசல. ராஜராஜனுடைய அவையிலே, ராஜேந்திர சோழன் அவையிலே, பாண்டிய நெடுஞ்செழியன் அவையிலே, நல்லா இங்கே அதிகமான நலங்கிளியில் அவைகளையோ, குபேரன் அவையிலேயோ, இல்லை பல்லவர்கள் அவையிலேயோ, திருமல நாயக்கர் அவையிலேயோ என்றாவது வள்ளுவம் இருந்ததுண்டா? திருக்குறள் இருந்ததுண்டா? ஆனால் அதுக்கு திமுகங்கிற கட்சி வர வேண்டியிருந்தது. அப்படி சமூக ஜனநாயக இயக்கத்தில் வென்றிருக்கிற போதுதான் பல பேர் காய்த்த மரத்தில் கல்லடி படத்தான் செய்வார்கள். அதையெல்லாம் எதிர்த்து தெம்போடு திராணியோடு வாரிசு அரசியல் என்று பேசுகிற வாரிசு வாரிசு என்பார்கள். வாரிசு அரசியல் என்று கூடாது என்று பெரும் மரியாதைக்குரிய பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை சொல்கிறார். போன தேர்தலில் வீதி வீதியாக வந்தார், இங்கே வந்திருப்பார். வாரிசு அரசியலே கூடாதுன்னு யாரை கூட்டிட்டு தெரியுமா? அவர் கூட்டணி கட்சி பரவாயில்ல, Modi அவர்களுக்கு பிறப்பால் அவர் இழிவுபடுத்த முடியாது, அவர் திருமணம் ஆகவில்லை என்பதற்கு அவரை வாரிசு இல்லை என்று சொல்ல முடியாது. அவர்கள் ஒரு வாரிசு வைத்திருக்கிறார்கள். RSS agenda, உயர்சாதிக்காரர்கள் அஜெண்டா கொடுக்க பிற்படுத்தப்பட்டனும் ஒடுக்கப்பட்டனும் அந்த வேலையை செய்வான், பரவாயில்ல. இந்த அண்ணாமலை சொல்கிறார் எங்களுக்கு வாரிசு அரசியல் கூடாது. அவருடைய முதல் கூட்டணி கட்சி யார் தெரியுமா? பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் யார் தெரியுமா? பெருமரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா ராமதாஸ். இன்றைய அவருடைய கட்சியுடைய செயல் தலைவர் யார்? பெருமரியாதைக்கு மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ். ஏன்னா வாரிசு இல்லை. அடுத்து இரண்டாவது கட்சி எந்த கட்சி தெரியுமா? புதிய நீதி கட்சி. யார் புதிய நீதி கட்சி? யாரு? பெருமரியாதைக்கு ஐயா ஏசி சண்முகம், அவருடைய அன்பு மகன் ரவி சண்முகம், அவர் இளைஞரணி செயலாளர், இன்னைக்கு அவர் தான் கட்சி நடத்துறாரு. மூணாவது கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ். தமிழ் மாநில காங்கிரஸ் யார் தலைவர்? யாரு? பெருமரியாதைக்கு பெரியவர் ஐயா GK Moopanar. இன்னைக்கு தலைவர் யாரு? அவர் அன்பு மகன் GK Vasan. நான்காவது கட்சி ஐயா பச்சைமுத்து பாரிவேந்தர் இருக்கார், SRM பல்கலைக்கழகத்துடைய வேந்தர். இந்திய ஜனநாயக கட்சி தலைவர் ஐயா பச்சைமுத்து பாரிவேந்தர். அவர் பொதுச்செயலாளர் பெரும் மரியாதைக்குரிய அண்ணன் ரவி அவர்கள், பச்சைமுத்து பாரிவேந்தர் ரவி அவர்கள். அடுத்த ஒரு கட்சி இருக்கு, அண்ணன் பெருமரியாதைக்குரிய அண்ணன் ஜான் பாண்டியன் இருக்காரு. ஜான் அந்த கட்சியுடைய பெயர் மறந்துச்சு எனக்கு. அவர் தலைவர். அதற்கு அது பொதுச் செயலாளர் யாருன்னா பெருமரியாதைக்குரிய வழக்கறிஞர் அம்மையார் பிரிஸ்லா பாண்டியன். யாரு? ஜான் பாண்டியன் மனைவி. இன்னொரு கட்சி புதிய தமிழகம் கட்சி. புதிய தமிழகம் கட்சியுடைய தலைவர் பெரும் மரியாதைக்குரிய ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள். அதனுடைய இன்றைய இளைஞரணி செயலாளர் பெரும் மரியாதைக்குரிய மருத்துவர் சியாம் கிருஷ்ணசாமி. இன்னொருத்தர் இருந்தார். இன்னொருத்தர் யாரு? அண்ணன் சரத்குமார். கட்சியுடைய தலைவர் யார்? சரத்குமார். அவர் யாருக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்தார்? யார் பொதுச் செயலாளர்? அக்கா ராதிகா சரத்குமார். ஓ முதுகுலே 1.5 டன் அழுக்கு வச்சிருக்க, இத்தனை கட்சிகள் வச்சிருக்க, இத்தனை கட்சி தலைவர்களை ஏன் மக்கள் நிராகரித்தார்கள்? இவர்களெல்லாம் மக்களுக்கானவர்களாக இல்லை. இவர்களெல்லாம் தன் சாதி பெருமையும் ஒத்த சீட்டுக்கு ரத்த சீட்டுக்கும் தன் சாதியை அடகு வைக்கிற, இல்லை என்றால் பிழைப்புவாதம் நடத்துகிற மக்களுக்கான தேவைகளை புரிந்து வராதவர்களாக இருந்தார்கள். ஆனால் எங்கள் வாரிசுகள் அப்படி இல்லை. எங்கள் வாரிசு சமூக நீதி பேசுகிற வாரிசாக இருந்தது. டேய், இந்தியை திணித்த போது இந்திய தெரியாது போடான்னு சொன்னோம். இடஒதுக்கீடு கூடாது என்று சொன்னது யார் சொன்னது? இடஒதுக்கீடு எங்கள் உரிமை என்று சொன்னோம். சனாதனம் தான் உயர்ந்த சமூகம், சனாதனம் தான் பெரியது என்று சொன்னபோது இல்லை இல்லை, அரசமைப்பு சட்டம் தான் பெரியது, அரசமைப்பு சட்டத்தின்படி அனைவரும் சமம்ங்கிற கோட்பாட்டை பேசுகிற தெளிவு எங்களுடைய வாரிசுக்கு இருந்தது. எங்கள் அண்ணன் உதயண்ணா கொள்கை வாரிசு. அது கருப்பு சிவப்பு கொடி இருக்கும் வரை, இந்த இனம் இருக்கும் வரை, இந்த மொழி இருக்கும் வரை, நீங்கள் நம்புகிற கடவுளும் நான் நம்புகிற இயற்கையும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் யார் சேவை செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும். எங்களுடைய இயக்கத்தை இறுக பற்றிக் கொள்வதற்கு மக்கள் நலம் சார்ந்த துணை முதலமைச்சர் வந்திருந்தார். அவர்தான் பெரும் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர்களுடைய புகழ் ஓங்கட்டும், தமிழ் உள்ளவரை மக்கள் உள்ளவரை வாழட்டும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.